அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தனுசு ராசி கூட பொருந்தக்கூடிய மூலம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பிப்ரவரி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படின்ற உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே தனுசு ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி 9வது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி தனுசு ராசிங்க மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க. மேலும் மூலம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே நிரந்தரமாக நம்மளுடைய தனுசு ராசி கூட தான் பொருந்துவீங்க. தனுசு ராசியோட அதிபதி குரு பகவான் மற்றும் மூலம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய கேது பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த பிப்ரவரி மாதம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு தற்சமயம் ராகு வந்து உங்களுடைய 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்களுக்கு வந்து இதனால் வரைக்கும் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் வந்து பல், கண் அல்லது பைல்ஸோ அல்லது வந்து இடுப்பு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில உறவினர்கள் நீங்களும் அவங்களும் வந்து ஆல்ரெடி வந்து கொஞ்சம் வந்து பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற உறவினர்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பொழுதும் வந்து அவங்கள வந்து கோபமாக எதுவுமே பேசாமல் அமைதியாக வந்து ஒரு ஸ்மைல் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட நார்மலாக பேசுனீங்க அப்படின்னாலே இது வரைக்கும் உங்களுடைய சொந்தக்காரங்க கிட்ட விரோதமாக இருந்தது எல்லாமே விலகிட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் எப்பவுமே வந்து நீங்களும் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் வந்து நல்லபடியாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க.
மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் புதுசாக வந்து நீண்ட காலமாக ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தோமா சொத்து வந்து வாங்குவதற்கு இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் நண்பர்களே. ஆனால் அதே சமயம் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவே கிளியராக கேர்ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அதில் எதுனா வில்லங்கம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து புதுசாக ஒரு சொத்து வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% வந்து அந்த சொத்து வாங்குறதுல எந்த ஒரு பெரிய லெவல் பிரச்சனைகளும் இல்லாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அப்படி இல்லை அப்படின்னா தேவையற்ற நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணலாமா அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக பங்கு சந்தையில் வந்து பணத்தை முதலீடு செய்வதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஆனால் அதே சமயம் வந்து பங்கு சந்தை அப்படின்றது ஒரு சூதாட்ட களம் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியுங்க. அதனால் வந்து நீங்கள் பண விஷயத்தில் எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அவர் கூட கலவையாக வந்து சுக்கிரனும் உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ அல்லது சுய தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஒர்க் லோடு அதிகமாவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இதனாலேயே ஒரு சில நண்பர்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உங்களால் முடியும் அப்படின்னா டெய்லி காலையில் தூங்கி எழுந்தோடனே ஒரு 10 நிமிஷம் வந்து தியானம் பண்ணிவிட்டு அந்த நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் ஸ்ட்ரெஸ் மட்டுமல்லாது இனிமேல் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது அப்படின்னாலும் அதை எளிதாக நல்ல முறையில் சமாளிக்கக்கூடிய வகையில் வந்து உங்களுக்கு மனதைரியம் நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் வந்து இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமேங்க. மேலும் செவ்வாய் வந்து கலவையாக வந்து சுக்கிரன் கூட சேர்ந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெண் நண்பர்களோ அல்லது பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆண் நண்பர்களோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி புதிய நண்பர்கள் கிடைக்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட வந்து எந்த அளவுக்கு நீங்கள் லிமிட்டாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமாக சொத்து சம்பந்தமான பிரச்சனை விஷயமா நீங்கள் வந்து அவ்வப்போது கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு யார் கூட சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கூட வந்து ஒரு தடவை அமைதியாக உட்காந்து பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக வந்து அந்த சொத்து வந்து உங்களுக்கே சாதகமாக தீர்ப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால இப்போ பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது ஒரு நல்ல முடிவுக்கு வருவதற்கும் இந்த மாதம் ஒரு உன்னதமான மாதமாக உங்களுக்கு சாதிப்படுங்க. ஆனால் அதே சமயம் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து கோபம் கொஞ்சம் அதிகமாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் கேது வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து நீங்கள் அப்ராட் போயிட்டு ஜாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக நீங்கள் வெளிநாட்டுக்கோ அல்லது வந்து வெளி மாநிலத்துக்கோ சென்று ஒரு நல்ல ஜாப்ல ஜாயின் பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுக்கு பிடிச்ச ஒரு சில கடவுள் வழிபாடுகள் பண்ணிட்டு வரணும், அதாவது கோயில்களுக்கு போயிட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களால் போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா நீங்கள் விரும்பிய கோயில்களுக்கு போயிட்டு வருவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் சுய தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல அப்ராட் சம்மந்தப்பட்ட சுய தொழிலை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கோ அல்லது நீங்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக ஒரு நல்ல புதிய இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் start பண்ணுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானம், உபஜய ஸ்தானம் மற்றும் வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இதனால் வரைக்கும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்பட்டுக்கிட்டு சைலண்ட்டாக உட்காந்து பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் இருக்கின்ற கருத்து மோதல்கள் அனைத்துமே விலகிட்டு இனி வரவிருக்கும் நாட்கள் அனைத்துமே வந்து நீங்களும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளும் நல்லபடியாக இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான நல்ல உகந்த உன்னதமான மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்களுக்கு அஜீரண கோளாறு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு டயட் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு ஹெல்த்தில் எந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற அஜீரண கோளாறு எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல டாக்டர் ஆகணும் அல்லது ஒரு நல்ல அட்வொகேட் ஆகணும் அல்லது போலீஸ் ஜாபில் போயிட்டு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக இந்த துறைகளில் எதனா ஒரு துறையில் வந்து நீங்கள் போயிட்டு ஜாயின் பண்ணுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க.
மேலும் படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இது நாள் வரைக்கும் படிப்பில் உங்களுக்கு கொஞ்சம் மந்த தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்துலேருந்தே உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு ரீச் ஆவதற்கும், மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து உங்களுடைய ஸ்கூல் எக்ஸாம்ஸ்லேயும் அல்லது காலேஜ் எக்ஸாம்ஸ்லேயும் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய ஸ்டடிங் பீப்புளுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில மாணவ செல்வங்கள் நீங்கள் நீண்ட காலமாக வந்து அப்ராட் போயிட்டு ஜாப் பண்ணணும் அல்லது அப்ராட் போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனும் வந்து அப்ராட் போயிட்டு நீங்கள் மேல் படிப்புக்காக செல்வதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில தாய்மார்கள் நீண்ட காலம் வந்து குழந்தைகள் வரம் இல்லாமல் ரொம்பவே அவதிக்குள்ளாக இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை, அதாவது இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்திலே ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து இப்போ ஒரு சில தாய்மார்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ரெகுலராக விடாமல் டாக்டர் கன்சல்ட் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா குழந்தைகள் வர விஷயமும் ஒரு நல்ல பாசிட்டிவ் பலன் கிடைப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல உங்களுடைய 9வது வீடு ஆன பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் இது நாள் வரைக்கும் நீண்ட காலமாக நீங்கள் திருமண தடையினால் அவதிக்குள்ளாக இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றோனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான நல்ல சிறந்த உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், உங்களுக்கு செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ செவ்வாய் இந்த இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு வந்து தேவையற்ற விஷயங்கள் வந்து கொஞ்சம் கோபம் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ அதே சமயம் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய ராசி மேலே விழுதுங்க. அதன் காரணமாக வந்து உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது அப்படின்னாலும் கோவப்படாமல் நீங்கள் வந்து எளிதாக சமாளிக்கக்கூடிய வகையில் வந்து இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வந்து அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் மற்றும் மூத்த சகோதர சகோதரிகள் சாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் நீண்ட காலமாக வந்து சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் எதனா இருக்குது அப்படின்னாலும் அந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து நீங்கள் ஃபாரின் போயிட்டு PR resident வாங்கிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு PR resident வாங்கிட்டு நீங்கள் அங்கேயே செட்டில் ஆவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பத்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். தனுசு ராசி மூல.